Back to my channel. So நம்ம இதில் இருந்தால் Madras High Court recruitment Madras High Court recruitment examiner, junior bailiff, senior bailiff, xerox operator, office assistant, masalchi, night watchman பல்வேறு பணியிடங்களுக்கான எழுத்து தேர்வு அறிவிப்பு அப்படின்றது கூடிய விரைவிலே நமக்கு அறிவிப்பாக உயர்நீதிமன்றத்துடைய வெப்சைட்டில் வரப்போகுது. அது சம்மந்தமான ரெகுலர் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து பார்த்துட்ருக்கோம். பார்ட் ஆஃப் வீடியோஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இருபது பார்ட் ஆஃப் வீடியோஸ்க்கு மேலே வந்து கொடுத்துருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அடுத்த பார்ட்டுக்கான வீடியோ பார்க்கலாம். அதே மாதிரி இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஃபுல் வீடியோ ஸ்டடி மெட்டீரியல் பண்ணுறது அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமாக டீட்டெயில் பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ எல்லா போஸ்டிங்ஸ்க்குமே நம்மக்கிட்ட வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ஃபுல் வீடியோவில் அவைலபிளாக இருக்குது. ஸோ வீடியோக்குள்ளார போகலாம். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் எனப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் எனப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமிகள். அமெரிக்க டாலருக்கு மாற்றாக ஐரோப்பிய நாடுகள் உருவாக்கிய கரன்சியின் பெயர். அமெரிக்க டாலருக்கு மாற்றாக ஐரோப்பிய நாடுகள் உருவாக்கிய கரன்சியின் பெயர் யூரோ. இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று இந்திய இராணுவம் துல்லிய தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளின் புகலிடம் பால்கோட். ஸோ பாலக்கோட் அப்படின்ற இடத்துல தான் வந்து இந்த ஒரு இன்சிடெண்ட் வந்து நடந்தது. தமிழ் தாத்தா என போற்றப்படுபவர் உவே சாமிநாத ஐயர். உவே சாமிநாத ஐயர். வாலியின் இயற்பெயர். ஸோ வாலியினுடைய இயற்பெயர் டிஎஸ் ரங்கராஜன். வாலியினுடைய இயற்பெயர் டிஎஸ் ரங்கராஜன். தொல்காப்பியர் கூற்றுப்படி சொற்கள் எத்தனை வகைப்படும்? தொல்காப்பியர் கூற்றுப்படி சொற்கள் நான்கு வகைப்படும். ஊறுகாய் டேஸ் தொகை வினைத்தொகை. ஊறுகாய்ன்றது வினைத்தொகை. கல்வி அழகே அழகு, கல்வி கரையில கற்பவர் நாற்சில இவ்வரிகள் எந்த இலக்கியத்தில் உள்ளன? நாலடியார். திருமுருகாற்றுப்படை கூறும் இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர். திருமுருகாற்றுப்படை கூறும் இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர். சேரனின் தலைநகரம் வஞ்சி. சேரனுடைய தலைநகரம் வஞ்சி. குறுந்தொகை இலக்கிய வரலாற்றில் எந்த பிரிவில் வருகிறது? குறுந்தொகை இலக்கிய வரலாற்றில் எட்டு தொகை அந்த பிரிவில் தான் வந்து வருகிறது. அகத்தியம் என்னும் இலக்கண நூல் பிறந்த காலம் முதல் தமிழ்ச்சங்கம். அகத்தியம் என்னும் இலக்கண நூல் பிறந்த காலம் முதல் தமிழ்ச்சங்கம் காலத்தில் வந்து அகத்தியம் என்னும் நூல் வந்து இடம்பெற்றது. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கண நூலை எழுதியவர் கால்டுவெல். திராவிட மொழிகளினுடைய ஒப்பிலக்கணம் அப்படின்றது பார்த்திங்கன்னா கால்டுவெல். சேவை மற்றும் சரக்கு வரி யாருக்கு பொருந்தா பொருந்தும்? பாரதம் முழுவதும் சேவை மற்றும் சரக்கு வரி யாருக்கு பொருந்தும்னு பார்த்தீங்கன்னா பாரதம் முழுவதும். பாராளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட உச்சநீதிமன்ற நீதிபதி. பாராளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட உச்சநீதிமன்ற நீதிபதி ராமசாமி. மாநிலத்தில் அவசர நிலை பிரகடனப்படுத்தும் அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. மாநிலத்தின் அவசர நிலை பிரகடனப்படுத்தும் அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு.
மாநில மைய அரசுகள் சட்டம் இயற்றும் பொருள் பற்றி கூறும் அட்டவணை ஏழு. மாநில மைய அரசுகள் சட்டம் இயற்றும் பொருள் பற்றி கூறும் அட்டவணை ஏழு. இந்தியாவில் இருபத்தி ரெண்டு ஆட்சி மொழிகளை வகுக்கும் அட்டவணை ஆறு. இந்தியாவில் இருபத்தி ரெண்டு ஆட்சி மொழிகளை வகுக்கும் அட்டவணை ஆறு. அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி மூன்றில் உள்ள அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? அமெரிக்கா. அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி மூன்றில் உள்ள அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? அமெரிக்கா. சோசலிஸ்ட் செக்யுலர் என்ற வார்த்தைகள் அரசியல் அமைப்பு முகவுரையில் சேர்க்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சோசலிஸ்ட் செக்யுலர் என்ற வார்த்தைகள் அரசியலமைப்பு முகவுரையில் சேர்க்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அறுபது சதவீத பகுதி எங்கிருந்து எடுக்கப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அறுபது சதவீத பகுதி எங்கிருந்து எடுக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது. திரிபுரா காங்கிரஸ் மாநாட்டில் காந்தியின் பிரதிநிதி சீதாராமையாவை நேதாஜி தோற்கடித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு சமஸ்தானங்களை இணைத்து பாரதத்தை கட்டமைப்பு செய்த இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு சமஸ்தானங்களை இணைத்து பாரதத்தை கட்டமைப்பு செய்த இரும்பு மனிதர் வல்லபாய் பட்டேல். அகிம்சைவாதியான காந்தி செய் அல்லது செத்துமடி என அறை கூவியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் வந்து இந்த அறைகூவல் அப்படின்றத வெளியிட்டாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனில் குரூப் டூலாம் வந்து கேட்டிருக்காங்க. உயர்நீதிமன்ற தேர்வுலையும் வந்து போன முறை வந்து கேட்டிருக்காங்க. அதனால் இந்த கொஷின்ஸுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. வருஷத்தை கொடுத்து கேட்கலாம், இல்லை வந்து இந்த ஸ்கீம் வந்து எப்போ வந்து சொன்னார், இந்த கோட் வந்து எப்போ சொன்னாருன்னு கேட்கலாம். இல்லைனா கீழே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காந்தியடிகள் அவர்கள் வந்து என்ன அறைகூவல் விட்ட விட்டாருன்னு சொல்லி கேட்கலாம். ஸோ அப்போ செய் அல்லது செத்துமடி அப்படின்றது இந்த ஒரு கோ இதை வந்து கோட்டை வந்து சொல்லியிருக்காரு. ஜெனரல் டயர் என்பவர் ஜாலியன் வாலாபாக் படுகொலையை ஆய் பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் நடத்த துணை புரிந்த சட்டம் ரவுலட் சட்டம். என்னைக்கு வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்ததுன்னா பத்தொம்போது பத்தொம்போது டேட் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு நாலு. ஸோ பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது. இதற்கு உறுதுணையாக இருந்த சட்டம் வந்து ரவுலட் சட்டம். இந்தியாவிற்கு பதிமூன்றாம் நூற்றாண்டின் வந்த வெனிஸ் நகர யாத்ரிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்கோ போலோ. இந்தியாவிற்கு பதிமூன்றாம் நூற்றாண்டில் வந்த வெனிஸ் நகர யாத்ரிகர் மார்கோ போலோ. இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜித் தோவால். ஸோ இப்போ வந்து யார் இருக்காங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சிலை கடத்தல் வழக்கில் ஓய்வுக்கு பின் அலுவலராக நியமிக்கப்பட்டவர் பொன் மாணிக்கவேல். ஸோ ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர்கள் தான் வந்து சிலை கடத்தல் வழக்கில் வந்து ஓய்வுக்கு பின்னாடியும் நீதிமன்றத்தினால தனி அலுவலராக வந்து நியமிக்கப்பட்டார்.
வங்கிகள் இணைப்புக்கு பின் உள்ள தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு. ஸோ ஆர்பிஐ பற்றின கொஷின்ஸ்லாம் நிறைய கேட்குறாங்க, அதனால் அதையும் நம்ம இதில் பார்த்து தான் ஆகணும். உலக மக்கள் தொகையில் இந்தியாவின் இடம் பதினாறு சதவீதம். உலக மக்கள் தொகையில் இந்தியாவினுடைய இடம் பார்த்திங்கன்னா பதினாறு சதவீதம் இருக்குது. சந்திராயன் விண்கலம் நிலவின் எந்த பகுதியில் இறங்க திட்டமிடப்பட்டது? தென்பகுதி. ஸோ தென்பகுதியிலாம் திட்டமிடப்பட்டது. ஆனால் அது இறங்குனது ஒரு இடத்துல, அது வந்து அந்த சேட்டலைட் வந்து கொஞ்சம் இஷ்யூ ஆனதுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். பாரத பிரதமர் மற்றும் சைன பிரதமர் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆலோசனை நடத்திய இடம் மாமல்லபுரம். பாரத பிரதமர் மற்றும் சைன பிரதமர் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆலோசனை நடத்திய இடம் மாமல்லபுரம். ஒரு இராணுவ அதிகாரி எஃப்ஐஆர்இ என்ற ஆணையை ஜிஐஎஸ்எஃப் என்று தெரிவித்தால் பிஓஎம்பி என்ற வார்த்தையை எவ்வாறு தெரிவிப்பார்? இது பார்த்திங்கன்னா சிபிஎன்கியூ. இது எக்ஸ்ப்ளனேஷன் நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். பெரும்பாலான பூச்சிகளின் கால்கள் ஆறு. பெரும்பாலான பூச்சிகளினுடைய கால்கள் ஆறு. வண்ணக்குருட்டுத்தன்மை வருவது தாய் மூலம். வண்ணக்குருட்டுத்தன்மை வருவது தாய் மூலம். மனித உடலின் சராசரி வெப்பநிலை தொண்ணூற்றி எட்டு புள்ளி நாலு ஃபாரன்ஹீட். காயத்தை குணப்படுத்த உதவும் வைட்டமின் வைட்டமின் ஏ. எல்லோருக்கும் ஏற்ற இரத்த வகை ஏபி குரூப். எல்லோருக்கும் ஏற்ற இரத்த வகை ஏபி குரூப். காற்று மாசால் பாதிக்கப்படும் உறுப்பு நுரையீரல். காற்று மாசால் பாதிக்கப்படும் உறுப்பு நுரையீரல். ஒரு திரவத்தின் பிஹெச் மதிப்பு ஏழுக்கு அதிகமானால் காரத்தன்மையுடையது. சுத்த தங்கம் என்பது இருபத்தி நான்கு கேரட். சுத்த தங்கம் என்பது இருபத்தி நான்கு கேரட். காற்று மாசுபட காரணமானவை carbon monoxide, carbon dioxide, ammonia மற்றும் இது மூணுமே வந்து காற்றை வந்து மாசுபடையக்கூடியது. பூமியில் அதிக அளவில் உள்ள மூலப்பொருட்கள் நைட்ரஜன். விஷத்தன்மையான வாயு வந்து பார்த்திங்கன்னா கார்பன் மோனாக்சைடு. ஒளி ஆண்டு என்பது உத்தேசமாக டென் பவர் பதிமூணு கிலோமீட்டர். ஐசோடோப் அணுக்கள் என்பவை ஒரே அணு எண் மாறுபட்ட அணு எண் உடையவை. ஒவ்வொரு செயலுக்கும் அதே அளவு எதிர்வினை ஏற்படும் என்பது நியூட்டனின் மூன்றாம் விதி. டைனமோ என்பது இயந்திர சக்தியை மின்சக்தியாக மாற்றும் ஒரு ஆற்றல். கடலில் கப்பல் மிதப்பது ஆர்கிமிடிஸ் தத்துவப்படி. கடலில் கப்பல் மிதப்பது ஆர்கிமிடிஸ் தத்துவப்படி. ஸோ இது வரைக்கும் வந்து ஒரு கண்ட்ரோல் ப்ளஸ் எஸ் என்பது எதை குறிக்கிறதுனா பாதுகாத்தல். ஸோ கம்ப்யூட்டர் கொஷின்ஸும் வந்து ஒன்று ரெண்டு கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க. அதனால் கம்ப்யூட்டர் ஃபுல்லாக படிக்கணுமா இல்லை பேசிக் கொஷின்ஸ் தான் இருக்கும். அதனால் ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஸோ வந்து இந்த ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன். மெட்டீரியல் வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஃபுல் வீல ஸ்டடி மெட்டீரியல் பண்ணுறது இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் தரேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ தேர்வு அறிவிப்புன்றது நம்ம இந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வந்து கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரிஜெக்ஷன் லிஸ்ட்டும் வந்துடும். அதுமாதிரி உயர்நீதிமன்றத்தினுடைய தேர்வு முடிவுகள் அப்படின்றது நமக்கு இந்த வாரத்தில் வெளியாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். எப்போ அப்டேட் கிடைச்சாலும் நம்ம சேனலை இன்டிமேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.